அனைவருக்கும் வணக்கம். இன்று திரு அவை புனித பிரான்சிஸ் சலேசியாரின் திருவிழாவை கொண்டாடுகின்றது. புனித donbosco தனது வாழ்வில் புனித பிரான்சிஸ் சலேசியாரை தனது ஆன்மீக வழிகாட்டியாக, குருவாக கொண்டிருந்தார் என்று சொல்லலாம். புனித donbosco இளம் வயதிலேயே புனித பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி அதிகமாக தெரிந்திருந்தார். ஏனென்றால் புனித பிரான்சிஸ் சலேசியார் வாழ்ந்த பகுதி donbosco பிறந்த பியத்மான் பகுதிக்கு அருகில் இருந்தது. எனவே மக்கள் அதிகமாக புனித பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி பேசியதாலும் துண்டு பிரச்சுரங்கள் வாயிலாகவும் புனித பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி donbosco அறிந்திருந்தார். மேலும் இளம் வயதிலேயே புனித பிரான்சிஸ் சலேசியார் எழுதிய பக்தி வாழ்விற்கான ஓர் அறிமுகம் என்ற ஒரு புத்தகத்தையும் படித்து donbosco அவர் மீது அதிக பற்று கொண்டிருந்தார். மேலும் donbosco தனது இளம் வயதில் கியரி குருத்துவ கல்லூரிக்கு செல்லும் போதும், தூரின் நகரில் இருக்கும் மேய்ப்பு பணி மையத்திற்கு செல்லும் போதும் அங்கு புனித பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய வாழ்க்கை மற்றும் அவரது ஆன்மீகம் தொன்போஸ்கோவை அதிகமாக பாதித்தது. குறிப்பாக அவரது ஆன்மீக வாழ்வின் கூறுகளாகிய மகிழ்ச்சி, கனிவன்பு, மென்மையான அணுகுமுறை, நேர்மறை எண்ணங்கள் மற்றும் மனித நேயம் ஆகியவை தொன்போஸ்கோவின் வாழ்வை மிகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். எனவேதான் donbosco தனது இளம் வயதிலேயே புனித பிரான்சிஸ் சலேசியாரனுடைய மென்மையான அணுகுமுறையும் கனிவன்பும் என்னை வழிநடத்தும் என்று உறுதி பூண்டார். மேலும் donbosco 1844வது ஆண்டு இளைஞர்களுக்காக ஆரற்றி துவங்கும் போது சற்றும் தயங்காமல் அந்த ஆரற்றிக்கு புனித பிரான்சிஸ் சலேசியார் ஆரற்றி என்று பெயரிட்டு மகிழ்ந்தார். மேலும் பிற்காலத்தில் 1859வது ஆண்டு donbosco ஒரு துறவற சபையை துவங்க வேண்டும் என்று எண்ணிய போது அந்த துறவற சபைக்கும் புனித பிரான்சிஸ் சலேசியார் சபை என்று பெயரிட்டு மகிழ்ந்தார். அது ஏனென்றால் புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய ஆன்மீகம் தன்னை வழிநடத்த வேண்டும் என்று donbosco விரும்பினார். எனவேதான் தான் மட்டுமல்லாமல் தனக்கு பின் வரும் சலேசியர்களும் புனித பிரான்சிஸ் சலேசியாரின் ஆன்மீகத்தை தனது ஆன்மீகமாக மாற்ற வேண்டும் என்று donbosco விரும்பினார். அதனால்தான் இன்று எண்ணற்ற திக்கற்ற ஏழை அனாதை மாணவர்களின் தந்தையாக புனித donbosco போற்றப்படுகிறார் என்றால் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அவர் தழுவிய புனித பிரான்சிஸ் சலேசியாரின் ஆன்மீகம் என்றே நாம் சொல்லலாம்.